ஒரு படை தளபதி சாமியாரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காண்டி சாமியாரோட குடிலுக்கு போவாங்க. போய் உக்காந்து பேசிகிட்டு இருக்க பொழுது அந்த சாமியாருடைய சிஷ்யர் வந்து டீ போட்டு கொடுக்கும் பொழுது அந்த டீ வந்து தளபதியின் மேலே சேச சிந்திரும். சிந்தின உடனே தளபதி கோவமுற்று சண்டை கிளப்பாங்களாம். உடனே அந்த சிஷ்யர் சொல்லுவாங்களாம், எனக்கு வந்து சண்டை போட தெரியாது, எனக்கு டீ போடத்தான் தெரியும் அப்படின்னு. இல்லை இல்லை, இத்தனாம் தேதி மன்னருக்கு முன்பாக என்கிட்ட நீ சண்டை போட்டே ஆக வேண்டும் அப்படின்னு போயிடுவாங்க. அத்தனை தேதி வந்துடும். தேதி வந்தோடனையும் மறுநாள் காலையில் வந்து சிஷ்யர் வந்து சண்டை கிளம்பணும். முதல் நைட்டு வந்து குருகிட்ட கேட்பாங்க, குருவே நான் என்ன செய்ய அப்படின்னு. இல்லை, நீ வந்து அவர் வந்து வீசக்கூடிய வாழைப்புறம் தடுத்துக்கிட்டே இரு, அதுவே போதும் அப்படின்னு. நான் வந்து திருப்பி தாக்கலைன்னா நான் செத்து போயிடுவேனே அப்படின்னு வாங்க. நீ அதை பற்றி கவலைப்படாத, நீ போயிட்டு வா அப்படின்னு வாங்க. அதே மாதிரி சிஷ்யர் என்ன பண்ணுவாங்களாம், தளபதி வீசக்கூடிய வாழைப்புறம் தடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு காலகட்டத்தில் வந்து வாள் வீச முடியாமல் தளபதி சோர்ந்து கீழே விழுந்து மயக்கமாயிருவாங்களாம். மயக்கமாகப்படும்போது சிஷ்யனே நீ என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் உன்னை சண்டை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி கீழே விழுந்துருவாங்களாம்.